அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கனகன்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கனகன்பட்டி மூட்டை சுவாமி அப்படிங்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். இவர் சாய்பாபாவின் மறு அவதாரமாக கருதப்படுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா வாழும் போதே பல அதிசயங்கள் நிகழ்த்தியவர் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா அவர் சமாதி ஆகிவிட்டார். இவருடைய சமாதியின் போது பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் அவருக்கு நிகழ்த்தப்பட்ட ஒரு அற்புதமான பூஜை, தீப தூப ஆராதனையின் போது நிகழ்ந்த ஒரு அதிசய நிகழ்வு பற்றின முழு விளக்கத்தையும், அதை தொடர்ந்து அவர் வாழும்போது நிகழ்த்திய அற்புதமான பல அதிசய நிகழ்வுகளை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு கனகன்பட்டி சித்த சுவாமியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா கனகன்பட்டி சித்த சுவாமிக்கு போற்றி போற்றி அப்படின்னு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி முருகன் திருக்கோவிலில் அருகில் இருக்கக்கூடிய 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அப்படின்னு சொன்னால் கனகன்பட்டி கிராமம் சொல்லலாங்க. இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனகன்பட்டி மூட்டை சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். சாய்பாபாவினுடைய மறு அவதாரமாக கருதப்படக்கூடிய இவர் வாழும்போதே பல அதிசயங்களை நிகழ்த்தியவர். இவர் என்னென்ன அதிசயங்கள்லாம் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன்னுடைய குழந்தைக்கு பேச்சு வர பழனி முருகனை காண காரில் வந்து கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த கார் கனகன்பட்டி வழியே வரும்போது அங்கு ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையுடன் தலைப்பாகையுடன் வழிமறைத்தார். இவர்கள் பயத்துடன் இறங்கினாங்க. இவங்க சுத்த சைவம் சுவாமி. அவர்கள் இந்த பொம்பளை போய் எதிரில் இருக்கிற கடையில் பிரியாணி வாங்கி வா அப்படின்னு சொல்றாரு. இவர்கள் முழித்தாங்க. அருகில் இருந்தவங்க சாமி சொல்வதை செய்து விடுங்க, சாமி சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு பக்கத்தில் இருந்தவங்க சொல்ல மூக்க பிடித்து கொண்டு வாங்கி வந்தாங்க அந்த பெண்மணி. இந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தடுமாறினாங்க அந்த பெண்மணி. பொட்டலம் பிரித்து பார்த்தாங்க. அந்த பெண்மணி வாங்கி வந்த பிரியாணி சாம்பார் சாதமாக மாறி இருந்திருக்கு. இதை கண்டு ஆச்சரியத்துடன் கையெடுத்து வணங்கிவிட்டு பழனி நோக்கி சென்றனர். அப்போது அவர்களின் காருக்கு எதிரிலே ஒரு வண்டி வந்தது. அதை கண்ட அந்த சிறுவன் அம்மா வண்டி அப்படின்னு கத்திருக்கான். அந்த சிறுவனிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சாமியின் மகிமையை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க. அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கினாங்க. இவ்வாறாக பலரின் கர்ம வினை தீர்த்து அவர்களின் வாழ்க்கையை மாற்றியவர் நம்முடைய சித்தர் கனகன்பட்டி மூட்டை சுவாமி. இவரிடம் யார் சென்றாலும் போய் அந்த கல் எடுத்து அங்கே போடு, இங்கே கூடு கட்டு அப்படின்னு தான் சொல்லுவாராம். ஒரு முறை ஒருவர் நிலம் வாங்க இவரிடம் உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூசகமாக கூறியிருக்காரு. உத்தரவு கேட்க வந்தவர் 2 நிலம் பார்த்திருக்காரு. அதுல ஒன்று வடக்குல இருந்திருக்கு, அதன் வழி கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு வா என்று சுவாமி இதைதான் சூசகமாக கூறியுள்ளார் அப்படின்னு எண்ணி அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சியும் அடைந்திருக்காரு. இவரின் ஜீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயம் மாற்றம் உண்டாகும். இவரின் ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணரலாம். பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பஸ் வசதியும் இதற்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓம் சத்குரு கனகன்பட்டி மூட்டை சுவாமிகளே போற்றி. அது மட்டும் இல்லாம அதாவது அமாவாசை தினத்தன்று அவருடைய ஜீவ சமாதியில பார்த்தீங்க அப்படின்னா வழிபாடு நடத்தப்பட்டிருக்குங்க. இவருடைய ஜீவ சமாதிக்கு நாம சென்றோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் அப்படின்னு அனைவராலும் நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இவரின் ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணரவும் முடியுங்க. ஆனா இது எல்லாமே வாய்வழி வந்தவை, எல்லாமே சரி என்று அப்படின்னு நாம சொல்ல முடியாது. பொய் அப்படின்னு சொல்லி நாம புறம் தள்ளவும் முடியாது. சிலரினுடைய நம்பிக்கையாகவும் இது இன்றளவும் இருந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இவரினுடைய அனைத்து வித செயல்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்கு உரியதாகவும் அமையப்பெறுகிறது. இவர் பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கனகன்பட்டி அழுக்குமூட்டை சுவாமி சித்தர் என்பவர் முருகப்பெருமானினுடைய மறு அவதாரமாகவும் கருதப்படுகிறாராம். அவர் எங்கிருந்து வந்தார் என்று யாருக்குமே தெரியாதாம். சிலர் அவர் சீனாவில் இருந்து வந்ததாக சொல்றாங்க. அவர் முகமும் சீனாக்காரர் போலவே காட்சியளிக்கும். அவர் வாழும்போது பல அற்புதங்களையும் நிகழ்த்தியிருக்காரு. பேச முடியாத ஒரு சிறுவனை வாய் பேச வைத்து அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. முதல்ல அடிக்கடி பழனி இடும்பன்மலை அருகில் நடமாடி கொண்டிருப்பாரு. திடீரென்று ஒரு நாள் இடும்பன்மலை அருகே பேச்சு மூச்சு இன்றி கிடந்திருக்காரு. இவரை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்த போது அவர் இறந்துவிட்டார் அப்படின்னு டாக்டர்கள் அறிவித்து விட்டாங்க. அன்று மாலையே உயிர் தெழுந்து திரும்பியும் வந்துவிட்டார். இவர் பக்தர்களை எப்போதும் திட்டித்தான் அவர்களுக்கு அருள்வாக்கு சொல்வாரா. அது சூட்சமமான வார்த்தையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம நேரடியாக அர்த்தம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் எப்போதும் தோள்ல ஒரு அழுக்கு மூட்டையுடன் அலைவாரு. அதனால தான் இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. அதை யாருமே தொடவிடவும் மாட்டாராம். அது மட்டும் இல்லாம இவருக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் இவர்களை வந்து சந்தித்து இவர்கிட்ட அருள்வாக்கும் கேட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இவர்கிட்ட எந்த அருள்வாக்கு கேட்டாலும் அவை சூசகமாகவே சொல்வாரு அப்படின்னு கூட சொல்றாங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே அவர் இப்படி சொல்வது வழக்கமாகவே இருக்குங்க. இது அவர்களினுடைய வாழ்க்கை கர்ம வினைகளை தீர்க்கும் சித்தரின் ஒரு காரியமாகவும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஜீவ சமாதிக்கு நடிகர்கள் மட்டும் இல்லாமல் காவல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களும் இங்கு நம்பிக்கையாக வந்து செல்கிறார்கள். பொதுவாகவே இங்கு ஒரு நல்ல அதிர்வலைகளை நம்மளால உணர முடியுங்க. இவர் புனர்பூச நட்சத்திரம் அன்று ஜீவசமாதி அப்படின்னு முதல்ல கணக்கன்பட்டி பகுதியில் நீர் வசதி அவ்வளவாக இல்லையா. சித்தர் காட்டிய இடத்துல தோண்டிய வற்றாத ஜீவ கிணறு இன்றும் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போது பார்த்தாலும் மற்ற இடங்களுக்கும் அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் உள்ள வளமையை பார்த்தாலே நம்மளால நிச்சயமா உணர முடியும். நன்கு பசுமையாக மரங்களும் செடிகளும் தாவரங்களும் வளர்ந்திருக்கும். இங்கு கேட்டது கிடைக்கும் அப்படின்னு எல்லோருமே நம்புறாங்க. அதன்படி நடந்ததாகவும் பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கும். இந்த கோவில்ல பௌர்ணமி அமாவாசை அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுமா. அவருடைய ஜீவ சமாதி அடைந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்ற சிறப்பு பூஜைகளும் நடைபெறுது. இங்கு வருபவர்களுக்கு நாம முழுவதும் அன்னதானம் சிறப்பாகவே நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாம பழனி பேருந்து நிலையத்தில் இருந்து கோவிலுக்கு நேரடியாக பஸ் வசதியும் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. சித்திரை வழிபட்டு நாம வாழ்வின் துன்பங்கள் தீர்ந்து நலமாக வாழ பிரார்த்திப்போம். அது மட்டும் இல்லாம சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று இங்கு நிகழ்த்தப்படக்கூடிய பூஜைகளில் நாம கலந்து கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்புற அமையும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான அதிசயங்கள் நிகழ்வதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனாலேயே சித்தர் சுவாமியில சித்திரை அமாவாசை அன்று நடத்தப்பட்ட சிறப்பு பூஜையில பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நிகழ்வுகள், அதிசயத்தக்க நிகழ்வுகள், அதாவது நல்ல அதிர்வலைகள் பக்தர்கள் உணர்ந்ததாகவும் அவரை தரிசனம் செய்த முழு பலன்களை தாங்கள் அடைந்ததாகவும் பக்தர்களும் தெரிவித்து வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் சுவாமிக்கு ஆரம்ப காலத்தில் சித்தரின் அற்புதங்களை கண்டு பலரும் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ண உணவும் வாங்கி பல பேர் கொடுத்திருக்காங்க. இதனை விரும்பாத சித்தர் அவர்களை அடித்து துரத்த ஆரம்பித்திருக்காரு. சித்தரின் ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். ஒருமுறை ஒரு நபர் தன்னுடைய மனதில் ஒன்று நினைத்து கொண்டு சித்தரின் இருக்கும் இடம் வழியாக எதற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் சித்தர் கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இவர் ஏதோ சொல்கிறார் அப்படின்னு அதனை கண்டு கொள்ளாம சென்ற அந்த நபர் அடுத்த நாள் எதர்ச்சியாக அவருடைய ஊர்ல இருந்து கிழக்கு பக்கமாக சென்று பின்னர் வடக்கு பக்கம் உள்ள ஊருக்கு சென்றிருக்காரு. அப்போது அங்கு ஒரு இடம் வாங்கியிருக்காரு. தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்து வளர்ச்சி பெற்று செல்வதாக மாறியிருக்கு. ஒரு முறை வெளிநாட்டில் இருந்து இந்தியாவிற்கு வந்திருக்க ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கனகம்பட்டி சித்தரால் அடைந்த பயன்தான் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தரிடம் பார்த்தீங்க அப்படின்னா அதி அற்புதம் வாய்ந்த சில நிகழ்வுகள் நடைபெறுவதாகவும் சொல்கிறாங்க. கனகன்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியை பார்க்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குமா. ஒரே நேரத்தில் 1000 வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு அங்கு இடங்கள் அமைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க.